இன்றைக்கி ஸ்கேம் அலர்ட் பற்றி பேச போகிறோம். என்னென்னா, ஸ்கேம் அலர்ட்டில் வந்து நமக்கு தெரிய வேண்டியது என்னென்னா, முதல்ல வந்து இந்த ஊழல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எப்படிலாம் நமக்கு வந்து பிரச்சனையை கொடுக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸ்கேம்ன்றது என்னென்னா, ஊழல் ஊழல் ஏமாற்றுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊழல் ஏமாற்றுதல் சொல்கிறாங்க. இது வந்து யார் ஏமாற்றுவாங்க, யார் யாரை ஏமாத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க. யாரோ ஒருத்தர் வெளியாள் வந்து ஏமாற்றல, நம்ம கூட இருக்கவங்களே நம்ம ஏமாற்றுவாங்க, இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களே நம்ம ஏமாற்றுவாங்க. இது மார்க்கெட்டிங்கில், எம்எல்எம்மில், அப்புறமா வந்து பண விஷயத்தில் அதிகமாக நடக்குது. இதுதான் விஷயம். இதை எப்படி அவாய்ட் பண்ணோன்னா, முதல்ல வந்து உங்களுக்கு நீங்கள் தெரியாத விஷயத்த உங்களுக்கு தெரியாத விஷயத்த நீங்கள் பண்ணக்கூடாது, ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் வந்து உங்களோட பர்ஸ்னல் டேட்டாஸை கம்பல்சரியாக நீங்கள் வந்து யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. பர்சனல் டேட்டா மீன்ஸ் இம்பார்ட்டண்ட் டேட்டாஸில் நான் ஒரு சில டேட்டாஸ் சொல்கிறேன், நோ நல்லா நோட் பண்ணி கூட வச்சுங்க. இம்பார்ட்டண்ட் டேட்டாஸ் பார்த்திங்கன்னா ஓடிபி. ஓடிபி கண்டிப்பாக யாருன்னா கேட்டாங்கன்னா ஷேர் பண்ணக்கூடாது, நீங்களாக யாருக்கிட்டையும் இது பண்ணக்கூடாது. அப்புறம் பாஸ்வேர்ட். பாஸ்வேர்டுன்னு பார்த்தா internet banking, A T M PIN number, அப்புறமா வந்து உங்கள் மொபைல் பாஸ்வேர்டு, நீங்கள் ஏதாச்சும் கிரிப்டோ அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதோட வேர்ட்ஸு, டுவெல் வேர்ட்ஸு, பர்சனல் டேட்டாவை எடுத்துருவாங்க. எடுத்துட்டாங்களன்னா அதை வச்சு அவங்க உள்ளே நுழையத்துக்கு வாய்ப்பு. அப்புறம் லிங்க்கு, லிங்க்ஸை வந்து லிங்க்குன்னா எல்லா லிங்க்கையும் கிடையாது, எதுக்கான லிங்க்குன்றது நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி லிங்க்கெல்லாம் டச் பண்ணி உள்ளே வரத்துக்கும் உண்டு ஹேக்கர்ஸ் வந்து. அந்த லிங்க்கெல்லாம் டெய்லி டெய்லி கிளியர் பண்ணணும். நீங்கள் ஒரு வீடியோஸ் பார்க்குறீங்க, இல்லை வந்து அதில் வந்து ஏதோ ஒரு இதுவை டச் பண்ணி உள்ளே போகிறீங்க, திரும்பவும் வரும்போது லாக் அவுட் பண்ணிவிட்டு சைன் அவுட் பண்ணி முறையாக வரணும். ஃபேஸ்புக்கு, ட்விட், அப்புறமா வந்து நம்ம டெலிகிராமு, வாட்ஸ்அப்பு, அப்புறம் குரோமு, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எல்லாமே வந்து தவறான விஷயன்றது கிடையாது, எல்லாத்துலேயும் நல்லது கெட்டது இருக்கும். அந்த மாதிரி ஸ்கேம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது நம்மளோட தெளிவில்லாமல் இருக்கிறது. அதாவது அவேர்னஸ்ன்னு சொல்லுவாங்க. முழுசாக ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சிக்காமல் அதில் போயிட்டு நம்ம விழுந்துடுறது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அனலைஸ் பண்ணுங்கள், எஜுகேட் பண்ணுங்கள், லேர்ன் பண்ணுங்கள். எஜுகேட் பண்ணுன்னா கற்றுக் கொடுங்க, கற்றுக்குங்க. இது ரெண்டுத்தில் தான் நம்ம நாலேஜ் வளரும். இல்லைன்னா ஸ்கேம் டெஃபினட்டாக நடக்கும். முதல்ல வந்து எது ஒன்று யார் சொன்னாலும் முழுமையாக நம்பிடாதீங்க. நம்புறது நான் அதே மாதிரி முழுசாக சந்தேகப்பட்டுட்டு இருக்காதீங்க. அவங்கள வந்து இது பண்ணிடாதீங்க. நல்லது எது கெட்டது எதுன்றதை முதல்ல அப்சர்வ் பண்ணுங்கள். அப்சர்வ் பண்ண பிறகு நீங்கள் வந்து இதை வந்து பண்ண ஆரம்பிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஈவன்தோ நம்ம வீட்டாண்ட ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும், ஒரு ஆள் தெரியாத அன்னோன் பர்சன் வந்தாலும், ரோட்டில் இருக்கிற மாதிரி இருந்தாலும், அந்த மாதிரி விஷயத்துக்கு கூட நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். அப்சர்வ் பண்ணால் தான் உங்களால் வந்து தெளிவாக இருக்க முடியும். ஸோ இதுதான் ஸ்கேமோட இதுவில் முக்கியமானது. இதுதான் ஃபஸ்ட்டு என்னன்னு பாருங்கள், அப்புறமா அதுக்குள்ளே போய்.